Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 21 கல்குவாரிகளுக்கான பொது ஏலம் தொடங்கியுள்ளது. தற்போதைய உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். மேலூர் வட்டத்தில் உள்ள 13 குவாரிகள், வாடிப்பட்டியில் உள்ள 5 குவாரிகள் உட்பட 21 கல்குவாரிகளுக்கான ஏலம் நடைபெறவுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றுக்கணக்கானோர் குவிந்ததால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், விவரங்களை பதிவு செய்யலாம்.
Madurai மாவட்டத்தில் அரசு புறம்போக்கு பகுதியில் உள்ள கல்குவாரிகளை டெண்டருடன் இணைந்த பொது ஏல முறையில் 5 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடும் பொருட்டான அந்த ஏலமானது நடைபெற்று வருகிறது. வாடிப்பட்டி வட்டத்தில் 5 கல்குவாரிகளும், மேலூர் வட்டத்தில் 13 கல்குவாரிகளும், பேரையூர் வட்டத்தை பொறுத்தமட்டிலும் 3 கல்குவாரிகள் என மாவட்டம் முழுவதிலும் உள்ள 21 கல்குவாரிகளுக்கான ஏலமானது இன்று நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்ட பொழுது குறிப்பிட்ட திமுகவை சேர்ந்த பல்வேறு கட்சியினரும் கூட அந்த பகுதியில் விண்ணப்பிக்க சென்ற பொழுது திமுகவினர் அந்த பகுதியிலிருந்து அந்த டெண்டருக்கான ஏலம் எடுப்பதற்கான விண்ணப்பங்களை உள்ளே கொண்டு செல்ல விடாமல் தடுத்ததாக நேற்றைய தினம் குற்றச்சாட்டு எழுந்து பின்பு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது. இந்த நிலைதான் தற்போது அந்த கல்குவாரிகளுக்கான ஏலமானது சரியாக காலை 11 மணிக்காக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இந்த கல்குவாரி ஏலம் எடுப்பதற்காக வருகை தரக்கூடியவர்கள், அந்த உரிமையாளர்கள், அதே போன்று அவர்களோடு வரக்கூடிய ஆதரவாளர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூடியிருப்பதால் மாநகர காவல் துணை ஆணையர் தலைமையிலாக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சரியாக இந்த 21 கல்குவாரிகளுக்கான ஏலம் அறிவிக்கப்பட்ட நிலையில் Madurai மாவட்டம் பட்டூர் பட்டத்தரசி அம்மன் கல்லுடைப்போர் சங்கம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அந்த பட்டூர் கல்குவாரிக்கான ஏலம் மட்டும் நிறுத்தப்பட்டு தற்பொழுது 20 கல்குவாரிகளுக்கான ஏலமானது தொடங்கி இருக்கிறது. முதல் கல்குவாரிக்கான ஏலம் தொடங்கப்பட்டு தற்பொழுது ஒரு மணியை கடந்த நிலையில் இரண்டாவது கல்குவாரிக்கான ஏலம் தொடங்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த கல்குவாரி ஏலம் எடுப்பதில் ஆளுங்கட்சியினர் தலையீடு அதிகமாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால் அதிக அளவிற்கு மற்றவர்களை எடுக்க விடாமல் தடுப்பார்கள். அந்த நேரத்தில் ஏதேனும் சட்ட மோதல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
சல்மான், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.